இந்த அனுப்பப்பட்ட பிறகு ஒருவர் உச்ச நீதிமன்றத்தில் நாடுகிறார் மத்திய தேர்வாணையம் பணியாளர் தேர்வாணையம் அனுப்பப்பட்ட பிறகும் இந்த டிஜிபி நியமனத்தில் இன்னும் காலதாம செய்கின்றது விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தின் உச்சநீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் மூன்று வார காலம் அவ அவகாசம் கொடுத்துருக்குது இதுதான் நிலைமை இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி சொல்கிறார் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அருகதை இல்லைங்கிறார் எனக்கு அறுதி இருக்குது உங்களுக்கு அருகதி இருக்குதா என்று தெரியல ஏன்னா இது மாநில அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் தான் இது மத்திய அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் அல்ல மாநில அரசு தான் தகுதியான டிஜிபிகள் பணியாற்றக்கூடிய டிஜிபிகளை தேர்வு செஞ்சு மத்திய தேர்வாணைய அனுப்பப்பட்டிருக்குது மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு அங்கே அந்த குழு நான் சொன்னேன் எல்லாம் இடம்பெற்ற குழு தான் இங்கே வச்சுருக்குது இப்போ என்ன என்ன இந்த மூன்று பேரும் இவர்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள் என்ற கருதி தான் கைப்பாவையாக இந்த அரசுக்கு செயல்பட மாட்டார்கள் என்ற கருதி தான் இது வரைக்கும் டிஜிபி நியமிக்க நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை இதுதான் உண்மை